இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி மார்பிள் மெட்டீரியல் தாங்க. இப்போ மிஸ்ஸஸ் வியர் பண்ணியிருக்கிறது இந்த மார்பிள் மெட்டீரியல் இருந்து நம்ம இது பண்ணியிருக்க சாரீஸ் தான். இந்த மாதிரி நல்லாவே லென்த் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ப்ளீட்ஸ் வந்துடுது. நம்ம முதலாவது பார்க்குறது இப்போ கிறிஸ்மஸ்க்கான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லா ஒரு ஒயிட் கலர் சாரியில் இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹார்ட் இன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே தான் உங்களுக்கு ப்ளவுஸும் இந்த மாதிரி உங்களுக்கு ஹார்ட் இன் பேட்டர்ன்லேயே பொடி பேட்டர்ன் கொடுத்த ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இதில் கலர் ஷேட்ஸும் கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இதோட பல்லு. ஸோ இந்த மாதிரி பல்லு வந்துடுது. நல்ல ஒரு ஹார்ட் இன் பேட்டர்ன் இருக்குது. ஸோ இதில் கூட கலர் ஷேட்ஸ் இருக்குது. இன்னும் நிறையா பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். இது கோட் நம்பர் 1ங்க. ஸோ இந்த மாதிரி கலர் ஷேட்ஸ். ஸோ அதே சாரியில் கலர் ஆப்ஷன். இது பல்லு, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பல்லு. இது ப்ளவுஸ். இந்த மாதிரி நல்லா நெருக்கமான பேட்டர்ன் கொடுத்த ப்ளவுஸ். ஸோ பாடிக்குள்ளே என்ன பேட்டர்ன் இருக்கோ அதே கலரில் பல்லு கொடுத்து அதே கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் 299. அடுத்ததாக பார்க்குறது ஒரு ப்ளூ கலர் ஷேட். ஆக்சுவலாக இப்போ நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்கிறது எல்லாமே சாரியோட பேக் சைடில் ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட பிரைட்னஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். ஸோ இதுதான் சாரியோட ஃப்ரண்ட் சைடு. ஃப்ரண்ட் சைடு வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ நம்ம ஃபோல்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ எதுவும் பண்ண முடியாது. ஸோ கலர் ஷேட் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் ஷேட். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் மல்டிபிள் பீசஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் வேணும்னாலுமே புக் பண்ணிக்கலாம். பட் என்ன தான் மல்டிபிள் பீசஸ் இருந்தாலும் நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட் 299க்கு உங்களுக்கு சிங்கிள் saree தமிழ்நாடுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்தோம். இது ஒயிட் பேஸில் ஒரு க்ரீன் கலர் ஷேட். ஸோ எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு 35 பீசஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த 35 பீசஸ்லாம் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ். எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸுங்க. இப்போ இது பாருங்கள், அந்த ஒயிட் பேஸில் நல்ல ஒரு க்ரீன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ராமர் க்ரீன் சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரியான கலர் ஷேட். எல்லாமே ஜஸ்ட் 299 தான். சிஓடி வேணும்னா நம்ம கிட்ட சிஓடியும் அவைலபிளாக இருக்குது. இது நல்ல ஒரு ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷன். எல்லாத்துலேயுமே நல்ல இந்த மாதிரி நல்ல பொடி ஹாட் பேட்டர்ன் போட்ட ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான பல்லு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் வரதுல ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே ஜஸ்ட் 299 தாங்க. இது white with red combination. Same Mrs இப்போ வியர் பண்ணியிருந்தா அதே சேம் கலர் ஷேட். ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு மல்டிபிள் பீசஸும் இருக்குது. அவைலபிள் இருக்கிறதுக்கு பொறுத்து நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது அடுத்த பேட்டர்னுங்க. ஸோ இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ கலர் ஷேடுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு கொத்து கொத்தாக உங்களுக்கு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி saree கலர்லேயே உங்களுக்கு பல்லு வந்துடுது. இது ப்ளவுஸ். ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு எம்போஸ்டாக பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட். இது அதிலேயே அடுத்த கலர் ஷேட். மார்பிள் சாரீஸ் யூஸ்வலாக உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு, அதாவது ப்ளீட் எடுத்து வியர் பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆக்வர்டாக தெரியாது. இப்போ அதே சேம் saree தான் மிஸ்ஸஸ் வியர் பண்ணியிருக்கிறதும். ஸோ உங்களுக்கு அதாவது வியர் பண்ணியிருக்கப்ப ஆக்வர்டாக தெரியவோ டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியவோ செய்யாது. பட் சிங்கிள் லேயரில் பார்க்குறப்ப கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி சிங்கிள் லேயரில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சமாக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிய தான் செய்யும். பட் இது ஒயிட் கலர், ஒயிட் கலர் கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. பட் இருந்தாலும் மார்பிள் குவாலிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். மார்பிள் சாரீஸை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. எல்லாருக்குமே மார்பிளோட குவாலிட்டியை பற்றி தெரியும். நல்ல ஒரு பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக இருக்கக்கூடிய மெட்டீரியல்.
கலர் ஷேட்ஸ் எல்லாமே இந்த பேட்டர்னில் இந்த மாதிரி நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் ஷேட்ஸாக இருக்குது. ஸோ வீடியோவில் பார்க்குறத விட உங்களுக்கு ஒரு 2% கலர் வந்து கொஞ்சம் டார்க்கராக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. வீடியோவில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக தெரியுது. பட் நேரில் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து கொஞ்சம் டார்க்காகவே தான் இருக்குது. ஸோ இந்த ஆங்கிளில் காமிக்கிறதுல உங்களுக்கு என்ன கலர் தெரியுதோ இதுதான் அது சாரியோட ரியல் கலர். எல்லா சாரீஸுமே இந்த மாதிரி லாங் ஷார்ட்டில் வைக்கிறப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு அதே ரியல் கலராக இருக்குது. ஓரளவுக்கு இல்லை, 100%மே அதே ரியல் கலராக இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஜூமில், அதாவது அந்த பேட்டர்னை காமிக்கணும்னு கொஞ்சம் ஜூமில் போகிறதுல ஒரு சில சாரீஸ் வந்து கொஞ்சம் கலர் மாறும். ஸோ இந்த மாதிரி லாங் ஷார்ட்டில் வச்சிருக்கப்போ உங்களுக்கு கலர் என்ன கலர் இருக்கோ ஸ்க்ரீன்ஷாட்டும் நீங்கள் அதே எடுத்துக்கோங்க. கலரும் நீங்கள் அந்த கலர்லேயே ஃபிக்ஸ் ஆகிக்கோங்க. ப்ளவுஸ்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பொடி பூ போட்ட பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, இது பாடி. ஸோ எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸுங்க. ஜஸ்ட் 299 தான். சிங்கிள் saree கூட தமிழ்நாடுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்ஸ்க்கு 2 சாரீஸாக எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ மார்பிள் ஷிஃபானை பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும் கலர் ஷேட்ஸ் இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் தான் கிடைக்கும். ஸோ இந்த கலர் ஷேடுக்காகவே இந்த மார்பிள் ஷிஃபான் தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான எல்லா பெட்டரான கலர் ஷேட்ஸும் இருக்குது. இன்னும் நிறையா பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்ன்லையுமே 6லேருந்து 8 கலர் ஷேட் வரைக்கும் இருக்குது. ஸோ எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸாக இருக்குது. இதோட இந்த பேட்டர்ன் முடியுது. ஸோ அப்படி நம்ம ஒவ்வொரு பேட்டர்னாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் உள்ள saree. So இந்த பாருங்கள், இந்த இருக்கு இல்லையா, இது வந்து ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு எம்போஸ்டாக ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த கீழே டைல்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல, நான் இப்போ எடுத்து வச்சு காட்டுறேன். இது பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பாருங்கள் எந்த அளவுக்கு நெருக்கமான ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்கன்னு. இதெல்லாம் ஒரு அளவுக்கு நல்ல ஒரு டார்க்கர் ஷேட் தான். இந்த இருக்கு இல்லையா, இதான் ப்ளவுஸோட பேட்டர்ன். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி அதாவது ப்ளவுஸில் ஃபுல்லாகவே எம்போஸ்டு பேட்டர்ன் வந்துடுது. இது அடுத்த கலர் ஷேடுங்க. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி உங்களுக்கு இதில் வந்து பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பேட்டர்னாக இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னாக இருக்குது. ஸோ இது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு கலர் ஷேட். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே அந்தந்த வீடியோவில் என்ன நம்பர் டிஸ்பிளே ஆகுதோ அந்த நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோலேயே மேலே நம்பர் டிஸ்பிளே பண்ணி இருப்போம், அந்த நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் இருக்கும். நீங்கள் கேட்குற saree available இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். அவைலபிள் லிஸ்ட்டை பார்த்து இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் தான். ஜஸ்ட் 299. உங்களுக்கு மெட்டீரியல் பார்க்குறப்பவே தெரியும், நல்ல ஒரு பஞ்சு பஞ்சுன்னு இருக்கக்கூடிய நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் எல்லாமே. மார்பிள் சாரீஸ் மட்டும்தான் வியர் பண்ணுவேன் அப்படின்லாம் சிலர் இருப்பாங்க. ஏன்னா அந்த குவாலிட்டி வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ரெகுலர் வியருக்கோ இல்லை ஆஃபீஸ் வியருக்கோ நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு இருக்கக்கூடிய மாதிரியான மெட்டீரியல். ஃபுல் சாரீஸ் வித் பல்லுவோட வித் ப்ளவுஸோட வரக்கூடிய நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸை நம்ம ஃபுல் சாரீஸே ஜஸ்ட் 299க்கு கொடுக்குறோம். ஒன்று ஒன்லையும் கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு நிறையாவே இருக்குது. ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி இல்லைன்னு சொன்னாலும் அது அதே பேட்டர்ன்லேயே நீங்கள் இன்னொரு கலர் ஷேட் கூட புக் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு டே ஃபுல்லாக வியர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் நல்ல ஒரு சட்டிலான அடிச்சு தெரியாத மாதிரி ஒரு நீட்டான சட்டிலான கலர் ஷேடாகவும் இருக்குது. எல்லா சாரியுமே நீங்கள் ஃபுல் வியூ இந்த வீடியோலேயே பார்த்துடுறீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சாரியுமே நம்ம ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். இப்போ ஆன்லைன் சேல்ஸ் மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை, நம்ம டேரக்ட் சேல்ஸும் பண்ணுறோம். ஸோ இதே பீஸை நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறப்ப இருக்கிறதுல எது வேணுமோ பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது அடுத்த பேட்டர்னுங்க. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ளேயும் இந்த மாதிரி நல்ல கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், நல்ல ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸாக இருக்குது. இப்போ அதிலேயே பேட்டர்ன்ஸ் இருக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே அந்த பேட்டர்ன் ப்ளவுஸோட எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பேட்டர்ன் ப்ளவுஸ் தான் இருக்குது. அந்த பேட்டர்ன் ப்ளவுஸோட பல்லுவோட வியர் பண்ணதுல ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஃபுல் சாரீஸுமே இந்த மாதிரி ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஸோ இது எல்லாமே ஃபுல் சாரீஸ் உங்களுக்கு ஃபுல் லென்த் உள்ள நல்ல ஒரு ப்ளவுஸோட பல்லுவோட வரக்கூடிய எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத கேரண்டட் ஐட்டம்.
நம்ம இந்த Beauty Bloom Boutique சேனலில் போடுறது எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு கேரண்டட் ஐட்டம் தான். அதெல்லாம் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. 100% கேரண்டட் ஐட்டம். இன்கேஸ் எதுவும் ஃபால்ட் இருக்குனாலும் நீங்கள் தாராளமாக ரிட்டர்ன் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு தெரியாமல் கூட கம்ப்ளைண்ட்ஸ் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டோம், பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் வியூவே காமிச்சிட்டோம். ஸோ ஓரளவுக்கு நீங்கள் ஃபுல் வியூ பார்த்து தான் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. ஜஸ்ட் 299க்கு நம்ம இந்த அளவுக்கு ஒரு கஸ்டமர் சர்வீஸ் கொடுக்குறோம். அந்த சாரீஸ் எந்த அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ட்ரே பண்ணியும் காமிச்சிருக்கோம். ஸோ லென்த் எப்படி இருக்குது, உங்களுக்கு பல்லு எப்படி இருக்குது, ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ எல்லா கலர் ஷேட்ஸும் இருக்கிறத நம்ம காமிச்சிருக்கோம். ஒரு 35 பீசஸ் தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட அந்த மார்பிள் கலெக்ஷன்ஸ் முடியுதுங்க. இதுக்கு அடுத்து நம்ம ஒவ்வொரு நாளும் ரகரகமாக விதவிதமாக கலெக்ஷன்ஸ் கொடுக்க போகிறோம். உங்கள் ரெகுலர் வேர்க்காக இருக்கட்டும், ஆஃபீஸ் வேர்க்காக இருக்கட்டும், நல்லா ஆப்ட் ஆகக்கூடிய சாரீஸாக உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஜஸ்ட் 299க்கு கொடுத்துருக்கோம். எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க.